Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய இருபதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய ஆறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமாக எச்சரிக்கையாக வரக்கூடிய ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான எச்சரிக்கையான செவ்வாய்க்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை அஷ்டமியானது வருது. நம்மள நிறைய பேர் அஷ்டமிங்கிறது சாதாரணமான நாளாக நினைக்கிறோம். ஆனால் அஷ்டமிங்கிறது சாதாரணமான நாள் கிடையாது, மிகவும் முக்கியமான ஒரு நாள் என்று சொல்லலாம். அஷ்டமிங்கிறது நம்ம புது காரியங்கள் தான் செய்யக்கூடாது. மற்றபடி அஷ்டமியில் சில பரிகாரங்கள் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அஷ்டமியில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் தான் நம்ம வாழ்க்கையில் உடனடியாக ஒரு தீர்வு தரும். அஷ்டமிங்கிறது அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த நாள். இந்த டைம் அஷ்டமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் செவ்வாய்க்கிழமை அதுவுமா வருது. செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய அஷ்டமி சாதாரண அஷ்டமி கிடையாது. நம்மளுடைய எதிர்மறை ஆற்றலை விலகிறதுக்கு மிகவும் உகந்த ஒரு நாளில் வந்து இந்த அஷ்டமி வருது. நாளை நாளில் எதிர்மறை ஆற்றலை விலக அஷ்டமி பரிகாரம் ஒன்று பண்ணணும். அது என்ன பண்ணணும், அதை பண்ணுறதுனால எப்படி எதிர்மறை ஆற்றல் விலகும் அப்படிங்கிற ரகசியத்தை முழுசாக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் அஷ்டமி பற்றிய நிறைய விஷயங்களை சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே உடைய இருபதாம் தேதி. நாளை நாள் ஃபுல்லாகவே வந்து அஷ்டம திதியானது இருக்குது. நாளை நாளில் அஷ்டமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே சிறப்பான செவ்வாய்க்கிழமை வருது. இந்த அஷ்டம திதி நாளை நாள் கால பைரவரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்புக்குரியதாக சொல்லப்படுது. அதே போல் நாளை நாள் வராகி அம்மனையும் வழிபாடு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும் என்பது கூறப்படுது. நாளை நாளில் நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் நம்மிடம் இருக்கக்கூடிய தீய சக்திகளையும் எதிர்மறை ஆற்றல்களையும் விலக்கும் என்று சொல்லப்படுது. இந்த மாதிரி எந்தவித தீய சக்திகளும் எதிர்மறை ஆற்றல்களும் நம்மளை வந்து சேராது என்பது உறுதியாக இந்த பரிகாரம் மூலிமா கூறப்படுது. அந்த பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் எப்படி பண்ணுங்கிறத சொல்ல போகிறேன். அந்த பரிகாரம் எப்படி பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஸோ எதிர்மறை ஆற்றலை விலகிறதுக்கு உண்டான பரிகாரம் இது. கரெக்டாக இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு பயன்பெறுங்க.
அஷ்டம திதி என்பது எதிர்மறை ஆற்றல்களை விளக்கக்கூடிய திதியாக கருதப்படுது. எதிர்மறை ஆற்றல்கள் மட்டும் இல்லாமல் பிறரால் செய்யக்கூடிய தீய வினைகள், தீய சக்திகள் எதுவாக இருந்தாலும் அவை நம்ம விட்டு விலகி செல்வதற்கு அஷ்டம திதியை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதேபோல் யாரேனும் தீங்கு செய்ய வேண்டும் என்று நினைத்து ஏதாவது செய்கிறார்கள் என்றால் அதை இந்த அஷ்டம திதியில் நாம் பரிகாரம் செய்கிறதுனால அந்த பரிகாரம் வந்து நமக்கு காக்கும். எப்பேற்பட்டவங்களும் நம்மளை தாக்காமல் இருக்கிறதுக்காக தான் இந்த பரிகாரம் வந்து செய்ய வேண்டும். நாளை நாள் இரவு படக்கு செல்வதற்கு முன் ஒரு கண்ணாடி டம்ளாரை எடுத்துக்கொள்ளுங்க. கண்ணாடி டம்ளார் தவிர வேறு எதையும் பயன்படுத்தக்கூடாது. கண்ணாடி டம்ளாரில் வந்து உங்களுக்கு எச்சில் படாத சுத்தமான தண்ணீர் வந்து பிடித்து கொள்ளணும். அந்த தண்ணீரில் கரெக்டாக எண்ணிக்கையோடு ஒன்பது மிளகை போட வேண்டும். பிறகு ஒரு சிறிய துண்டு வெல்லத்தையும் வந்து போட வேண்டும். வெல்லம் உங்ககிட்ட இல்லாத பட்சத்தில் நாட்டு சர்க்கரை போடுங்க. பிறகு ரெடி பண்ண இதை வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இடத்துல வந்து வைக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு முக்கியமான பொருள் பூ. அந்த பூக்களையும் அதன் மேலே போட வேண்டும். இந்த டம்ளாரை எந்த இடத்தில் நாம் படுத்து உறங்குறோமோ அந்த அறையில் ஏதாவது ஒரு இடத்துல வைக்கணும். வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல வைக்கக்கூடாது. நீங்கள் படுக்கக்கூடிய இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல வைத்து விடணும். இவை அனைத்தையும் செய்யும் பொழுது மனதிற்குள்ள வராகி அம்மனுடைய பெயரை உச்சரித்து கொண்டே செய்ய வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். மறுநாள் புதன்கிழமை காலையில் எழுந்த உடனே இந்த தண்ணீரை தெய்வீக விருட்சமாக கருதப்படக்கூடிய வேப்ப மரம், வில்வ மரம், ஆலமரம், அரச மரம், வன்னி மரம் இந்த மாதிரி மரங்கள் அடியில் வேர்பகுதிகளில் ஊற்ற வேண்டும். இப்படி நாம் செய்வதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களும் தீய சக்திகளும் வந்து விலகும். அப்புறம் புதிதாக எந்த விதமான எதிர்மறை ஆற்றலும் நமக்கு பாதிப்புகள் ஏற்படாது. நமக்கு நிம்மதியானது உண்டாகும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் விலகுவதற்குரிய, அதாவது விலகுவதற்குரிய வழி நமக்கு கிடைக்கும். மெயினாக நமக்கான கஷ்டங்களும் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களும் அந்த தோஷங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் நீங்கும். ஒரு கிளாஸ் தண்ணீரால் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அதுதான் இதனுடைய சக்தி. ஏன்னா அஷ்டமி வந்து செவ்வாய்க்கிழமை வருது. செவ்வாய்க்கிழமை நாம் செய்யக்கூடிய பரிகாரம் எதுவாக இருந்தாலும் அது நமக்கு உடனடியாக தீர்வு கொடுக்கும். இந்த எளிமையான தண்ணீர் பரிகாரத்தை அஷ்டம திதியான நாளை இரவில் செய்வதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் உண்டாகும். அந்த ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் இதை செய்யுங்க, நல்லதே நடக்கும். இப்போ நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, வைகாசி தேய்பிறை அஷ்டமிங்கிறதுனால பரிகாரத்தோடு இவற்றையெல்லாம் செய்தால் அதிகமான பலன் பெற முடியும் என்பது சொல்லப்படுது. என்ன பலன் கிடைக்குங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன், என்ன செய்யணுங்கிறதையும் சொல்கிறேன், அதையும் இப்போ தெரிஞ்சுக்குங்க. பழங்காலத்தில் எந்த ஒரு கோவில் சார்ந்த விழாக்களுடைய தொடக்கம் மற்றும் முடிவில் வந்து காவல் தெய்வங்களை பூஜை செய்து வழிபடக்கூடிய முறை அதிகம் கடைபிடிக்கப்படுது. நமது அகம் புறம் என அனைத்தையும் தீயவற்றிலிருந்து காக்கக்கூடிய கடவுளாக இந்த காவல் தெய்வங்கள் இருக்குது. அதில் மிக அதிக பேரால் வழிபடக்கூடிய தெய்வமாக இருப்பவர் சிவனின் அம்சமான ஸ்ரீ பைரவர் ஆவார். பைரவரை வழிபடுவதற்குரிய சிறந்த தினங்கள் மாதந்தோறும் வரக்கூடிய அஷ்டம தினம். அந்த வகையில் வைகாசி மாத தேய்பிறை அஷ்டமி தினத்தில் பைரவரை வழிபாடு செய்தால் ஏற்படக்கூடிய பலன்கள் நாளை நாள் என்ன உங்களுக்கு கிடைக்கும் என்பதை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். வருடம் முழுவதும் ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை காலங்களில் அஷ்டமி தினங்கள் வரும். இதில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேய்பிறை அஷ்டமி தினம் சிவபெருமானுடைய ஒரு வடிவமாக தோன்றியவர் ஸ்ரீ பைரவர் வழிபாட்டுக்குரிய ஒரு சிறந்த தினமாக வந்திருக்கு. அதிலும் நாளை தினம் செவ்வாய்க்கிழமை தினத்தில் வரக்கூடிய வைகாசி தேய்பிறை அஷ்டமி இது மிகவும் விசேஷமான தினமாக இருக்கிறது. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி சதா சிவாஷ்டமி என அழைக்கப்படுது. நாளை மாலை வேளையில் காலபைரவர் சந்ததிக்கு சென்று உங்களால் முடிஞ்சதை செய்யணும். ஃபஸ்ட்டு அவருக்கு செவ்வரளி மலர் இருக்குல்ல, அந்த மலரில் மாலை வந்து சாத்தணும். கூட சக்கரை பொங்கல், கேசரி ஏதாவது இனிப்பு வகைகளை வந்து நாம் நெய்வேத்தியமாக செய்து அதை வந்து காலபைரவருக்கு படைக்கணும். அப்புறம் தனித்தனியாக ஐந்து வகையான எண்ணெய்கள் ஊற்றி ஐந்து தீபங்கள் ஏற்றி காலபைரவருக்குரிய சிறப்பு மந்திரங்கள் துதித்து பைரவரை வணங்க வேண்டும். இந்த சமயத்தில் பைரவருடைய காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு அல்லது ஆயிரத்தி எட்டு எண்ணிக்கையில் துதிப்பது நல்லது. இப்போ நான் சொன்ன மேற்கொண்ட முறையில் வைகாசி மாத தேய்பிறை அஷ்டமியில் நாளை நாள் காலபைரவரை வழிபாடு செய்பவர்களுக்கு சீக்கிரத்தில் பணவரவு பன்மடங்கு அதிகரிக்கும். பிறருக்கு கொடுத்த கடன் தொகைகள் வட்டியோடு உங்களுக்கு வந்து சேரும். மெயினாக வந்து பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். முன்னோர்களுடைய சொத்துக்கள் அடைவதில் இருந்த பிரச்சனைகள் சுமூகமாக தீரும். நீண்ட நாட்களாக உடலையும் மனதையும் வாட்டி வதத்த நோய்கள்லாம் வந்து நீங்கும். குழந்தைகளுடைய கல்வியில் ஏற்பட்ட மந்த நிலை நீங்கி கல்வி கலைகளில் சிறப்பாங்க. எல்லாத்துக்கும் மேலே தம்பதிகளிடையே ஒற்றுமையானது அதிகரிக்கும். தம்பதிகளிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். இந்த மாதிரி பல அம்சங்கள் உங்களுடைய வாழ்வில் வரும். ஸோ நாளை நாள் இந்த அஷ்டமி வந்து நீங்கள் பைரவரை இப்படி வழிபாடு செய்து பாருங்கள். பைரவரை வழிபாடு செய்கிறதோடு பரிகாரத்தை செய்ய மறக்காதீங்க. கண்டிப்பாக பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. அவ்வளோதாங்க. நாளைய செவ்வாய் அஷ்டமியில் என்ன சிறப்பு, என்ன பரிகாரம் பண்ணும், எதெல்லாம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து இப்போ அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் பரிகாரம் செய்து பயன்பெறுங்க.
நீங்கள் இந்த பரிகாரம் செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதே பரிகாரம் செய்து அவங்களும் லைஃப்பில் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இதை அவங்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அவங்களும் பார்க்கட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பரிகாரம் செய்து பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதையும் எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு ஆன்மீக தாள்களோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன் உங்களை. நன்றி, வணக்கம்.